வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் பற்றி சொல்ல போகிறேன். அதாவது குதிகால் வலிக்கு இது ஒரு காரணம். அதுக்கு இந்த பயிற்சி, அதாவது குதிகால் தூக்கணும். ஸோ டோஸில் கால் விரலில் நிற்கணும். இப்படி ஏதாவது பிடிச்சிட்டு பண்ணுங்கள் உங்களுக்கு பேலன்ஸ் பிரச்சனை இருந்ததுன்னா. இல்லாட்டி சேஃபாக இருக்கிறதுக்கு ஏதாவது பிடிச்சிட்டு இப்படி ஒரு 2 தடவை பண்ணால் கூட போதும். இல்லை ஒரு 5 தடவை பண்ணிங்கன்னா நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெச் வர அளவுக்கு பண்ணிட்டு இறக்கணும். உங்களுக்கு எத்தனை தடவை முடியுதோ பண்ணுங்க. ஆனால் இதில் இம்பார்ட்டண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை தவிர வந்து ஒரு பக்கெட் தண்ணியில் வெந்நி, இன்னொரு பக்கெட்டில் பச்சை தண்ணி, வெந்நீரில் 5 நிமிஷம், பச்சை தண்ணியில் 5 நிமிஷம், திருப்பி வெந்நீரில் 5 நிமிஷம், திருப்பி வெந்நீரில் 5 நிமிஷம் வைக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வெந்நி, திருப்பி எண்டு வெந்நி, அந்த மாதிரி மிதமான சூடு தான், பயங்கர சூடுலாம் தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு 5 5 நிமிஷம், இதில் 5, பச்சை தண்ணி 5, திருப்பி சுடு தண்ணியில் 5 நிமிஷம், அந்த மாதிரி ஒரு 3 வாரம் தொடர்ந்து பண்ணிங்கனாலும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த எக்ஸசைஸ். இது தவிர இன்னொரு எக்ஸசைஸ் போட்டிருக்கேன், அதுவும். அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே கூட எங்கே பார்த்தாலும் துணி இல்லை மேட்டு விரிச்சிட்டு நடக்கணும். வெறும் காலில் ஒரு 3 வாரத்துக்கு நடக்காதீங்க. அதுக்கப்புறம் வலி இருக்கும்போது மட்டும் நீங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாம். வணக்கம்.